Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். கமல் எப்படி தன்னுடைய 2026 வரைக்கும் தான் என்னென்ன படங்கள் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மக்களை மிகப்பெரிய ஒரு ஹாட் பல்ஸ்லேயே வச்சுருந்தாரோ அதேமாதிரி ரஜினியும் வைத்திருக்கிறார் அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம தரக்கூடிய ஒரு செய்தி. கமல் என்னென்ன படம் நடிச்சிட்டு இருக்கான்னு உங்களுக்கே தெரியும். இந்தியன் 2 நடிச்சிட்டு இருக்காரு. அதிலே இந்தியன் 3யும் பாதி எடுத்துட்டாங்கன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் வந்து தக்லைஃப் மணிரத்னம் படம் ரெடியாக இருக்காரு. ஹெச் வினோத் படத்தில் நடிக்கிறாரு. ஸ்டன் டைரக்டர் அன்பறிவு எடுத்து நடிக்கிறாரு. கல்கின்ற ஒரு படம் பிரபாஸ் படத்தில் வில்லனாக நடிக்கிறாரு. இப்படி தொடர்ந்து 2026 27 வரையும் கால்சீட் வச்சுருக்கோம். தொடர்ந்து இந்தந்த படங்கள் நான் நடிக்க போகிறேன், இடையில எலெக்ஷனுக்கான இதுவும் போயிட்டுருக்கு, இவ்வளோ படங்கள் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவரோட ரசிகர்களை எப்படி ஒரு ஹாட் பல்ஸில் வச்சுருக்காரோ அதே யுக்தியை இப்போ ரஜினியும் வைத்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ரஜினியோடைய படம் வந்து எப்போதுமே ஒரு படம் முடிஞ்சு ஒரு பிரேக் ஆன பிறகு தான் அடுத்த படத்தினுடைய கதையை கேட்பார், அதெல்லாம் முடிச்ச பிறகு தான் அடுத்த படத்தையே தொடங்குவார். இப்படி தான் ரஜினியோட ஸ்டைலாக இருந்துச்சு. ஆனால் ரஜினி தன் வயது ஆக ஆக 72 வயது அவர் கடந்த பிறகு அவருடைய சுறுசுறுப்பு வந்து கம்மியாகும், அவருடைய வேகம் கம்மியாகும் நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல விட இப்போ தான் வேகம் அதிகமாக இருக்குது, சுறுசுறுப்பு அதிகமாக இருக்குது. இன்னும் அவர் தேடி கண்டுபிடிச்சி இளம் டைரக்டர் படத்தில் நடிச்சுக்கிட்டே இருக்கார். ஏன்னா அவருடைய வயதை கருத்தில் கொண்டு ஒரு படம் நடித்தவொன்னே ஒரு 3 மாதம் பிரேக்கில் இருப்பார். முன்னாடிலாம் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் ஆனவுடனே இமயமலை போயிடுவார். நான் 3 மாதம் நான் எங்கேயுமே கிடையாது, நான் போய் இமயமலையில் போயிட்டு தியானம் பண்ணி என் உடம்பை ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு மடங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பார். ஆனால் ரஜினி இப்போ பார்த்தீங்கன்னா பழைய உத்தியோகத்தினுடன் முதல் முதல் அவர் 1975 அபூர்வ ராகங்கள் நடிக்கிறப்ப இருந்த அதே ஒரு ஸ்பீட் இப்போ ரஜினிக்கு இருக்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த டைமில் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக ஒரு 25 படம் 30 படம்லாம் நடிச்சிருப்பார். ஒரே அவருடைய படமே அவர் படத்துக்கு போட்டியாக இருந்து வெற்றி பெற பட நினைவுகள்லாம் நடந்திருக்கு. ஏன்னா தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டே இருப்பார். பில்லா வந்த டைம்ல அவர் படம் ரிலீஸ் ஆகும், வெள்ளிக்கம் வெள்ளிக்கம் ரிலீஸ் ஆகும், எல்லா படமும் ஹிட் ஆகும். அந்த மாதிரி தொடர்ந்து ஹிட் ஆனால்தான் அவருக்கு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்தஸ்து கிடைச்சதுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன் இப்போ வந்து 1975 ரஜினி அபூர்வ ராகங்கள் இருந்த அதே ஒரு வேகம், அதே ஒரு உத்தியோகம் இப்பயும் வந்திருக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ பாருங்கள், இப்போ வந்து அவர் வந்து வேட்டையன் படம் நடிச்சிட்டு இருக்காரு ஞானவேல் ராஜாவோட இதில். அதற்கப்புறம் வந்து என்ன படம் நடிக்க போறாரு, 171 யோகர் கனகராஜ் படம் நடிக்க போறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அடுத்த படமும் நான் என்ன படம் நடிக்க போறான்ற தகவல் வெளியே வந்துருச்சு. ஜெயிலர்-2 நடிக்க போறாரு, சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்க போறாங்க. இப்போ ஜெயிலர் 1ல மகனுக்கும் தந்தைக்கான உணர்வை கொஞ்சம் மாற்றி தாத்தாவுக்கும் பேரனுக்கான ஒரு உணர்வை சொல்கிற மாதிரி அந்த படம் வந்து தயாரிக்கப்பட போகிறது. ஏன்னா ரஜினி இப்போ வந்து 70 72 வயதை கடந்தாருன்னா டூயட்லாம் பாடாமல் தன்னுடைய வயதுக்கேற்ற கதாபாத்திரத்தை அவர் தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த மாதிரி அவர் வயதுக்கேற்ற கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்த படம் தான் ஜெயிலர் 1. அது மிகப்பெரிய ஒரு ஹிட்டான ஒன்று. பேரன்றது ஒரு துண்டா அந்த படத்தில் முடிச்சிருப்பார், மகன் மட்டும் தான் அவர் செத்துருப்பார். அந்த பேரன் கதாபாத்திரத்தை வச்சு அதை டெவலப் பண்ணி ஜெயிலர்-2 உடைய கதையை சொன்னோன்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதற்கான டைட்டிலும் இப்போயே அனுபவிச்சிருக்காங்க. இந்த டைட்டில் வந்து எந்த அளவு டைட்டில் வந்து உறுதி செய்யப்படலை. ஆனால் வந்து டைட்டில் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி ஆந்தட்டிக்காக சொல்கிறாங்க. சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க, நெல்சன் டைரக்ட் பண்ணுறாரு. குக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு இந்தி வேர்டு தான் அந்த படத்தோட டைட்டில். டைகர் கா குக்கும் அப்படின்னா குக்கும்னா கட்டளை, என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியணும் அப்படின்றது தான் அதோட அர்த்தம். நாங்கள் ஒரு புலியின் கட்டளை நீ கீழ்ப்படியணும் அப்படின்றது தான் ஒரு தமிழ் அர்த்தம். அந்த குக்கும் அப்படின்ற அந்த டைட்டில் வந்து மிகப்பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு. அது சம்மந்தமான ஒரு பாட்டும் அந்த ஜெயிலர் படத்தில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ எப்படி கமல் வந்து தன்னுடைய ரசிகர்களுக்கு தொடர்ந்து ஒரு 3 வருடங்கள் நான் என்னென்ன படம் நடிக்க போகிறேன், நீங்கள் தயாராக இருங்க, என்னுடைய திரை விருந்துக்கு தயாராக இருங்கன்னு சொல்லி எப்படி வச்சுருந்தாரோ அதே மாதிரி இப்பொழுது ரஜினியும் நான் என்னென்ன படம் நடிக்க போகிறேன், எந்தெந்த படம் டைரக்ட் பண்ண போகிறேன், கிட்டத்தட்ட அதுக்கு என்னென்ன கதையை நோக்கி நகர்றேன், என்னென்ன டைட்டில்ன்றதை ரொம்ப ஹாட்டாக வந்து அவங்களுடைய ரசிகர்களை வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் வந்து இது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு அப்படின்றது தான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டோன்னே எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ரெஸ்ட் எடுப்பாங்க. சார் போதும், ரொம்ப நடிச்சிட்டோம் போதும். இப்போ சிவகுமார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் தாண்டோன்னே இது வரையும் போதும், நான் சினிமாவில் நடிச்சது, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், என் பசங்க நடிக்கணும்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்திருந்தாங்க. ஈவன் அவருக்கு வந்து உடல் ஒத்துழைப்பு கொடுத்தாலும், ஆனால் ரஜினி வந்து இன்றைக்கு மாற்று சிறுநீர் அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தாலும் அவர் வந்து முடிஞ்சிருச்சு, அவர் இனிமேல் நடிக்கவே மாட்டார், அவர் வந்து ஒன்ஸ் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டார், இனிமேல் அவர் லைஃப் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒரு டிஸ்கரேஜ் பண்ணாலும், எப்படி எம்.ஜி.ஆர் வந்து குண்டடிப்பட்டவனே எம்ஜிஆருடைய திரையுலக வாழ்க்கை முடிந்து விட்டது அப்படின்னு சொல்கிறப்ப நான் மீண்டு வருவேன்னு சொல்லி மீண்டு வந்து அவருக்கு பட்ட குண்டை எடுத்து குண்டோட பேசி திருப்பி எம்.ஜி.ஆர் வந்து குண்டு இப்போ சுடுறதுக்கு முன்னாடி இருந்த எம்.ஜி.ஆர் ஒருத்தர் குரலை சுடப்பட்ட பிறகு எம்ஜிஆருடைய வெற்றி பார்த்தீங்கன்னா சுடப்பட்ட பிறகு எம்ஜிஆருடைய வெற்றி பயங்கரமாக இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் சுடப்பட்ட பிறகு எம்ஜிஆருடைய குரல் வந்து மாறுச்சு. அப்போ கூட எம்.ஜி.ஆர் ஒத்துக்கல, என்னுடைய ஒரிஜினல் குரல் தான் நான் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லி டப்பிங்லாம் வைக்க மாட்டேன்னு சொல்லி தன்னுடைய ஒரிஜினல் குரலில் பேசி தான் அவர் வந்து அடுத்த படம்லாம் கண்டினியூ பண்ணார். குரல் அதாவது குண்டடி படுறதுக்கு முன்னாடி கிடைத்த வெற்றியை விட குண்டடி பட்ட பிறகு மிகப்பெரிய வெற்றி எம்.ஜி.ஆர் வந்து அடைந்தார். அதே மாதிரி தான் நான் இப்போ சொல்கிறேன், மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு முன்னாடி ரஜினி பெற்ற வெற்றியை விட மாற்று அறுவை சிகிச்சை பண்ண பிறகு அவர் எடுத்த படங்கள் எல்லாம் ஃபெனாலான படங்கள், பெரிய பெரிய வெற்றியை கொடுத்துருக்காரு. சின்ன சின்ன பசங்களுடன் கை கோக்குறார். சிறுத்தை சிவாவுடன் கை கோத்தாரு, முடிஞ்ச உடனே நெல்சன் கை கோத்தாரு, லோகேஷ் கனகராஜ் கை கோக்குறாரு, இப்போ ஞானவேல்கிட்ட கை கோத்துருக்காரு, இப்போ அடுத்து ஜெயிலர் மறுபடியும் வந்து நெல்சன்கிட்ட கை கோக்குறாரு. இப்படி சின்ன சின்ன பசங்களை தேடி பண்ணி தன்னுடைய ரசிகர்களாக இருந்த பசங்கள் மூலம் டைரக்ஷனில் நடிக்கிறதே அவருக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு. இப்போ கார்த்திக் சுப்புராஜை பேட்டை படம்லாம் கார்த்திக் சுப்புராஜ் மிகப்பெரிய ரசிகர் ரஜினிக்கு. அது ஒரு ரசிகரே அந்த நடிகரை வச்சு எடுக்கிறப்ப அவர் எவ்வளோ அவரோட ஸ்டைலிஷ்லாம் உள்வாங்கியிருப்பாங்க, அவங்க படத்தை பல வாட்டி பார்த்துருப்பாங்க, பல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை ச்சே ரஜினி சார் நம்மள்ட்ட கிடைச்சா நம்ம இப்படிலாம் நடிக்க வைக்கலாம், இந்த ஸ்டைல் அவருக்கு சூப்பராக இருக்கும்னு சொல்லி எந்தெந்த சின்ன வயசில் வந்து டைரக்டர் ஆகணும்னு துடித்து யார் யார் நடித்தார்களோ அவர்களாம் இன்றைக்கு ரஜினியை வைத்து இயக்குறது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அது மட்டுமல்லாமல் ரஜினி வந்து இந்த வயதிலும் மிக சுறுசுறுப்பாக தன்னுடைய அடுத்த படப்பிடிப்பை உடனுக்குடன் வைத்துக்கொண்டு தொடர்ந்து ஹிட் படங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். எந்த வேளையிலும் நான் வந்து ஒரு மாற்று சிறுநீர் அறுவை சிகிச்சை கொண்டு வந்தது எந்த இடத்துல அவர் காட்டினது இல்லை. இது அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸு. ரெண்டாவது ப்ளஸ்ஸு, தன் வயதுக்கேற்ற கதாபாத்திரங்களை ரஜினி தேர்ந்தெடுக்கிறார். அவர் தான் இன்னைக்கு அவருடைய வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக நான் பார்க்குறேன். மூணாவது, எப்படி குண்டடி படுறதுக்கு முன்னாடி எம்.ஜி.ஆர் பெற்றை விட வெற்றியை விட குண்டடி பட்ட பிறகு மிகப்பெரிய வெற்றியை பற்றி மிகப்பெரிய லெவலுக்கு எம்.ஜி.ஆர் சென்றாரோ, அதே மாதிரி அவர் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி கிடைத்த வெற்றியை விட ஆப்ரேஷனுக்கு அப்புறம் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி ரஜினி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்து கொடுத்துருக்கார். ஏன்னா அந்த டைம்ல ரசிகர் வந்து வருஷத்துக்கு ஒரு படம் தான் நடிப்பார். எல்லாருமே கேட்பாங்க, நீங்கள் 3 படம் நடிக்கணும் தலைவான்னு கத்துவாங்க. அப்புறம் ரஜினி வந்து அடுத்த வேலையை நோக்கி நகர்ந்துருவார். ஆனால் இன்றைக்கு ரசிகர்களுக்கு விருந்தாக தொடர்ந்து ஒரு படம் முடிஞ்சோன்னு அடுத்த படத்தை டக்கு டக்கு டக்குன்னு நடித்து அவர் ரசிகர்களை தன் கைப்பார்வையில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து தான் ஒரு சூப்பர் ஸ்டார் என்று அவர் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஜெயிலர்-2 படத்தினுடைய டைகர் கா குக்கும்ன்ற டைட்டில் மிகப்பெரிய லெவலில் இப்பயே ரீச் ஆயிருக்கு. இன்னும் அதற்கு காலம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கே அது வைரலாக இருக்குன்னா இன்னும் ரஜினியுடைய பவர் மக்கள் மனதில் அடிப்படையாக தீர்க்கமாக முழுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ரசிகர்கள் இன்றைக்கும் குட்டிச்சவரை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்க 100 பேருன்னு சொல்கிற பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கிறார்கள். மீண்டும் ஒரு நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.